Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
24.12.2025 புதன்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள் தட்சிணாயன புண்ணியக்காலம் சதுர்த்தி கரிநாள் மேல்நோக்கு நாள் சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை கிறிஸ்துமஸ் ஈவ் தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 4:45லேருந்து 5:45 வரைக்கும் இருக்குது. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். தனுசு லக்னம், இருப்பு 4 நாழிகை 2 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:25 மணிக்கு. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று காலை 11:41 மணி வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை 6:25 மணி வரை திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். நாமயோகம் இன்று மாலை 2:56 மணி வரை ஹர்ஷணம், அதன் பின்பு வஜ்ரம். கரணம் இன்று காலை 11:41 மணி வரை பத்திரை, அதன் பின்பு இரவு 11:33 மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:24 மணி வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 6:25 மணி வரை திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நவகிரகங்களில் உள்ள மாதுளக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானை வணங்க அறிவுத்திறன் விருத்தியாகி செல்வ நிலை உயரும். அதேமாரி இன்றைக்கி சதுர்த்தி கண்டிப்பாக, அதாவது இது வந்து வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி வந்து சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி வர சதுர்த்தி. கண்டிப்பாக போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சுட்டி ஆராதனை பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு மன நிறைவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக புதன்கிழமைங்கிறதுனால பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பொறுப்பும் மாலையில் சிறப்பும் நிறைந்த நாள். சந்திர பகவான் அதி அற்புதமாக உங்களோட ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துக்கு வந்து ராகுவோடு சேர்ந்து விடுறார். குழப்பம் இருந்தாலும் அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவுசெய்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. படிக்கிற குழந்தைகள்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதேமாதிரி இன்றைக்கி உங்களோட எண்ணிய எண்ணங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் சிறப்பும் மாலையில் பொறுப்பும் நிறைந்த நாள். சந்திர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல இருக்கார். சந்தோஷமான ஒரு நாள். நீங்கள் தந்தையார் மூலமாக எதிர்பார்க்கிற சில காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அதேமாரி இன்றைக்கி பெரியப்பா சித்தப்பா எல்லாம் ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா படிப்பா. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான மிதுன ராசினியர்கள், இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் சலசலப்பும் மாலையில் கலகலப்பும் நிறைந்த நாள். சந்திர பகவான் உங்களோட அஷ்டமராசியில் இருக்கார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும் சாயந்தரத்துக்கு மேலே. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது, கவனமாக இருங்கோ. பேசுகிற வார்த்தைகளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிட வேணாம். அதேமாரி வீண் வாக்குவாதம் வேணாம். வாகன பயணங்களில் கவனமாக இருங்கோ. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருக்கார். சந்தோஷமான ஒரு நாள். அதே சமயம் சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட அஷ்டமராசிக்கு வந்துடுறார். சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சுடுறது, கவனமாக இருக்கணும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜாலியாக ஜிம்கானா சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். படிக்கிற குழந்தைகள் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக படிப்பாங்க. அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு அருமையான வாய்ப்புகள் வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.
அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் ஆற்றலும் மாலையில் கலகலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பகிர்ண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்து ராகுவோடு சேர்ந்துடுறார். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் சந்தோஷமும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சூப்பராக இருக்கார். உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். நன்னா படிக்கலையே நினைக்கிற குழந்தைகள் நன்னா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்லபடியாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதேமாரி சாயந்தரம் ராசி மாதிரி உங்களோட 6ஆம் இடத்துக்கு வந்து வருவார். ஆற்றல் அதிகமாகும். எடுக்கிற காரியங்கள்லாம் இன்றைக்கி அற்புதமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் உங்களை அற்புதமாக மகிழ்ச்சியில் தத்தளிக்க வைக்கும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் முன்னேற்றம் கண்டு மனமகிழ்ந்து போவார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் உற்சாகமும் மாலையில் சந்தோஷமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு வந்து ராகுவோடு சேர்ந்துடுறார். இருந்தாலும் இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள பாக்கியங்கள் தேடி வரும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு அதிகரிக்க பெறுவார்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது தேன் ஒரே ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் தைரியமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவானோட உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துக்கு வந்து ராகுவோடு சேர்ந்துடுறார். என்ன அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு தைரியமான ஒரு போக்கு எல்லாம் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி எதிர்பாராத ஒரு வருமானத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு அருமையான வாய்ப்புகள் வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. இன்றைக்கி விருச்சிக ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான ஒரு நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இன்றைக்கி எடுக்கிற காரியங்களும் நல்லா அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நண்பர்களின் ஆதரவு பெருகும். அதேமாரி இன்றைக்கி பால்யகால சிநேகிதர் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். அதே மாதிரி இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த புது மனை புது வீடு வாங்க வாய்ப்புகள் கூடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் அலைச்சலும் மாலையில் ஆதாயம் நிறைந்த நாள். சந்திரபகவான் இன்னைக்கு உங்களுடைய ஜென்மராசியில் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். காலையிலேருந்து சாயந்தரம் இருக்கலாம் அலைச்சல் இருந்தாலும் ஒரு ஆதாயத்தை மாலையில் கொண்டு வந்து தரும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம், கவனமாக இருக்கணும். அதேமாதிரி கலைத்துறை நண்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைலாம் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த விளையாட்டுத்தனத்தெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் பொறுப்புகள் கிடைத்து சில நேரங்களில் உடல் சோர்வு ஏற்படலாம். இன்றைக்கி மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா யாராவது குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. உங்கள் குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 7. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் செலவும் மாலையில் அலைச்சலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட அயனசேன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களுடைய ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசியில் ஏற்கனவே ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். சரியா? அலைச்சல் அதிகமாகும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். தொழில் வியாபாரமும் நல்லபடியான ஒரு ஏற்றம் அற்புதமாக இருக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கும். இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு அருமையாக வந்து சேரும்.
இன்றைக்கி அக்கம் பக்கத்தினரெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பா. இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிற மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான மீன ராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவானோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக ஒரு வருமானம் வரும். ஆனால் அதே சமயம் சாயந்தரம் இந்த சந்திரபகவான் ராசி மாதிரி உங்களோட அயனசேன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ராகுவோட சேர்ந்துடுறார். செலவு அதிகரிக்கும். சரி, இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு மலர்வதால் அருமையாக வெளியிடங்களுக்கு சென்று சுற்றி மகிழ்வீர்கள். இன்பச் சுற்றுலா செல்வதற்கு திட்டமிடுவீர்கள். அதுவே சில பேருக்கு ஆன்மீக சுற்றுலா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மூத்த வயதை சேர்ந்த அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகள் கண்டிப்பாக இன்றைய தினம் வந்து சேரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இன்றைக்கி மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.